ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஷிரடி சாய்பாபா கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இப்போ தான் போன மாதத்துக்கு முந்தின மாதம் போனோம்ல, ஏப்ரலில் போனோம். இந்த வருஷத்துலேயே ரெண்டாவது முறையாக பாபாவை பார்க்க போகிறோம். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் வந்து என் மனைவி தான். ஏன்னா அவங்க தான் வந்து ஃபேமிலியோட பாபா கோயிலுக்கு போகணுன்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரி போயிட்டு ஏப்ரல் மாதம் பார்த்தோம். இப்போ திரும்ப போகணுன்னு அவங்க ஆசைப்பட்டு அவங்களே டிக்கெட்லாம் எடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you செல்லம், லவ் you. பார்த்தீங்கன்னா இப்போ கார் புக் பண்ணியாச்சு, கார் வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் போன வாட்டியும் சரி நைட்டு ஃபுல்லாக இருந்து புளி சாதம், லெமன் ரைஸ் எல்லாமே பண்ணாங்க. இந்த வாட்டி ஸ்பெஷல் என்னென்னா, நீயே சொல்லுமா என்னென்ன செஞ்சேன்னு.
சப்பாத்தி, புளி சாதம், லெமன் ரைஸு, தக்காளி தொக்கு, அப்புறம் கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு.
எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ட்ரெயினில் வந்து ஃபுட்டு சரியில்லை உண்மையிலே. அதனால் நம்ம செஞ்சு சாப்பிட்றது தான் நல்லதுன்ட்டு எப்பவுமே செஞ்சு தான் எடுத்துன்னு போகிறது. ரொம்ப வாங்க காருக்கு போவோம். காருக்கு போயிட்டு சென்ட்ரல் போகலாம். இப்போ காட்டுறேன், சமைச்சிருக்கிறதெல்லாம் காட்டுறேன், இருங்க பேக் கேமரா. இது பார்த்தீங்கன்னா நைட்டு விடிகாலில் நான் வேலைக்கு போயிட்டு வந்தேன். சாப்பாடெலாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. விடிகாலில் 4 மணிக்கு எல்லாமே பக்காவாக பேக் பண்ணி ரெடி பண்ணிட்டாங்க. அந்த டைமில் வீடியோ எடுத்தது தான் இது. பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, அடியில் வந்து சாதம் எல்லாமே இருக்குது. ஸ்நாக்ஸு, கூல்ட்ரிங்க்ஸு, தண்ணி கேன் எடுத்துக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம் ஷிரடி சாய்பாபா கோவிலுக்கு. வீட்டிலேருந்து கார் வந்து உள்ளே வராது, சின்ன தெரு. பெரிய காரு வந்திருக்குது, புக் பண்ணது. சரி, அதான் மெயின் ரோட்டில் இருக்குது, வாங்க போகலாம். கார் வந்துச்சு. இதோ இந்த கார் தான். கார் உள்ளே வர முடியாது, அதனால் மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா காரில் ஏறிட்டோம் சென்ட்ரலுக்கு. பரத், சக்தி, பிரகாஷ், அம்மு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கார்லேருந்து இறங்கிட்டோம். ஸ்டேஷன் உள்ளே போகிறோம், வாங்க போகலாம். ஷிரடி சாய் ஷிரடி சூப்பர் ஃபாஸ்ட் 11 மணிக்கு. பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் 8 ஷிரடி வண்டி வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இதுதான், பார்த்தீங்கன்னா வந்துட்டோம்.
சாய் நகர் ஷீரடி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயின் கிட்ட வந்துட்டோம். ட்ரெயின் வந்து 11 மணிக்கு கிளம்புது. ஆனால் 10:25 டைமு, ஆனால் 11 மணிக்கு மாற்றிருக்காங்க. இந்த ட்ரெயின் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வாட்டி நாங்கள் வரும்போது சரி, இந்த வாட்டியும் சரி, இன்றைக்கி காலையில் நம்ம அந்த ட்ரெயினில் ஏறுறோன்னா நாளைக்கு காலையில் ஷீரடி போயிடும். நாளைக்கு போய் சாமியெல்லாம் பார்த்துட்டு நாளான்னைக்கு காலைல ஷீரடியில் ஏறணும்னா அதுக்கு மறுநாள் காலைல இங்கே வந்துடும். 24 மணி நேரத்தில் ஷீரடிக்கு போயிடலாம், ஷீரடிக்கு போயிடலாம். அதான் சரி வாங்க, ட்ரெயினுக்கு கிளம்ப போது வாங்க போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி கிளம்பிடுச்சு. இன்னும் மேலே பரத் இருக்காப்புல. பிரகாஷ் வந்து வாஷ்ரூம் போயிருக்கார். வாங்க சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ் வீட்டில் செஞ்சுருக்காங்க, நைட்டெல்லாம் செஞ்சாங்க. புளி சாதம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், புளி சாதம் சாப்பிட்லாம். டைகர் ரைஸ் சூப்பராக இருக்குது. ட்ரெயினில் நல்லா இருக்காது சாப்பாடெலாம். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோம், வேறு லெவலில் இருந்தது. இப்போ பிரகாஷ் சாப்பிட்றாரு. நல்லா இருக்குதா புளி சாதம்? தக்காளி சாதம் சாப்பிட்றாரு சக்தி. நல்லா இருக்குதா? ஃப்ரெண்ட்ஸ், கொட்டையிலே இளநீலாம் வருது.
குடிங்க சார், நல்லா இருக்கு, இனிப்பா இருக்கு.
பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தூக்கம் போட்டு இளநீ வந்துச்சு, இளநீ சாப்பிட்டோம். பங்கார்பேட்டை வந்திருக்கு இப்போ தான். பங்கார்பேட்டை.
வேல்பூரி எடுத்துன்னு இருக்காரு. இங்கே பாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேல்பூரி சாப்பிடலாம். மசாலா பூரி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கத்திரிக்காய் காரக்குழம்பா, லெமன் ரைஸ், அவ்வளோதான். ஈவினிங் சூப்பராக இருக்கும். என்ன ஊர்? பெங்களூருன்னு நினைக்கிறேன். அது பெங்களூரில் மழை பெய்யுது நல்லா. சிப்ஸு இப்போ தான் மாம்பழம் சாப்பிட்டோம். சோம்பப்படி. பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் போகும்போது ஸ்நாக்ஸு அது இதெல்லாம் வீட்டில் ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்துட்டாங்க. ஸ்நாக்ஸ்லாம் கடையில் வாங்கிட்டாங்க. புளி சாதம், லெமன் சாதம், சப்பாத்தி, கத்திரிக்காய் காரக்குழம்பு எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்க. நைட்டுக்கு வந்து சப்பாத்தி, கத்திரிக்காய் காரக்குழம்பு. மத்தியானம் வந்து புளி சாதம், லெமன் சாதம் சாப்பிட்டோம். தக்காளி தொக்கு. வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கேன்லாம் எடுத்துன்னு வந்துட்டோம். ஏன்னா தண்ணி செட் ஆக மாட்டேங்குது. ஓகே
இப்போ இருக்கா மச்சில்ற.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா 9 மணி ஆயிடுச்சு. எல்லாம் தூங்கிட்டானுங்க. சக்தி பார்த்தீங்கன்னா மேலே இருக்கா போல. சக்தி மேலே இருக்காரு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். சப்பாத்தி, கத்திரிக்காய் காரக்குழம்பு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா தூங்கிட்டேன். நைட்டு 11:30 மணி. ரெஸ்ட் ரூம் போகலான்னு இருந்தேன். இது எந்த ஊருன்னு தெரில. சூப்பராக இருக்குது ஸ்டேஷனு. மெட்ரோ ஸ்டேஷன் மாதிரி கட்டியிருக்காங்க. மெட்ரோ ஸ்டேஷன் மாதிரி இருக்குது. குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க காஃபி சாப்பிடுவோம்.
எடுங்க, குடிங்க, கொண்டாடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சிரிடி ஸ்டேஷன் வர போகிறோம். ஒரு 10 நிமிஷத்தில் சிரிடி இறங்கிடுவோம். பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். ஆட்டோக்கெலாம் உள்ளே வந்துடும். உள்ளே வந்து கூடுவாங்க ஆட்டோக்கெலாம். ஆட்டோக்கெலாம்.
பார்த்தீங்கன்னா ஷீரடி ஸ்டேஷன் இறங்கிறதுக்கு முன்னாடியே ஆட்டோ டிரைவர்லாம் வந்து வண்டியில் ஏறிடுவாங்க.
चार नहीं, पांच आदमी है।
ஏறிட்டு வந்து கோயிலுக்கு கூட்டு போகிறதுக்கு கூடுவாங்க. போன வாட்டி இது மாதிரி தான் வந்து இறங்கி அப்படியே ஆட்டோவில் போனோம். அந்த ஆட்டோ டிரைவரே வந்திருக்காரு.
हाँ, पहले में आया, याद है, एक मोटे जैसे आदमी आया था ना साथ में, 6 आदमी आया था, अभी हम लोग 5 आदमी।
இவர் தான் அந்த ஆட்டோ டிரைவர் தான்.
டிரான்ஸ்லேட்டர், எங்க டிரான்ஸ்லேட்டர்.
போன மாதமும் ஒரு ஆட்டோவில் தான் போனோம் நாங்கள். பார்த்தீங்கன்னா ஷீரடி ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டோம். வாங்க, ஷீரடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டோம். ஷீரடி ரயில்வே ஸ்டேஷன் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஷீரடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளில வந்துட்டோம். ஆட்டோ வந்து போன மாதம் வந்த அண்ணனே தான் வந்திருக்காரு. ட்ரெயினில் அவரை பார்த்துட்டோம். இதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஷீரடி ரயில்வே ஸ்டேஷன். ஸ்ட்ரைட்டாக சென்னையிலேருந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குது ட்ரெயின். ஆட்டோ ஸ்டாண்டு, ஆட்டோ டிரைவர்லாம் வந்து ட்ரெயின் உள்ளே வந்துடுவாங்க, ரயில் உள்ளே வந்துட்டு கேட்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் ஏறிட்டோம். பின்னாடி பிரகாஷ், சக்தி, பரத்.
बाय।
பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிரைவர் பார்த்தீங்கன்னா போன மாதம் எங்களை பிக்கப் பண்ணவரே ட்ரெயினில் வந்தார்.
पहले महीने की फोन आया था, वो ही जना आया ऑटो वाला। बहुत अच्छे लग रहा अभी मेरे को, बहुत खुश लग रहा।
வாங்க ஸ்ட்ரைட்டாக ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு பாபாவை பார்க்கலாம்.
ஆமா, போன மாசம் வந்து ஆட்டோக்காரர் தான் அவரே வந்திருக்காரு. ட்ரெயினுக்கு அவர் தான் வந்தாரு. எங்க கம்பார்ட்மெண்ட்ல அவர் தான் வந்தாரு. அவர் தான் இப்ப எங்களை ஏத்திட்டு கூப்பிட்டு வராரு.
பாபாவே அனுப்பிச்சிருக்காரு.
பாபா ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். உங்களுக்காக எல்லாருக்காக வேண்டுறோம். ஓம் சாய்ராம்.
ஷீரடி என்ட்ரு ஆகிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பாபா கோயில் கிட்ட வந்துட்டோம். கோயிலை தாண்டினதும் ரூமு, கோயில் பக்கத்துலேயே தான் பாபா கோயில். இதான் பாபா கோவில். இந்த என்ட்ரன்ஸில் தான் போனோம் நம்ம அவரை பார்க்க. இதோ பாருங்க பாபா பாருங்க, தண்ணி ஊற்று அழகா. இவர்கிட்ட தான் ஃபோட்டோ எடுத்து அமிச்சோம் பாருங்க. இந்த சந்து உள்ள தான் ரூமு, இந்த சந்து தான்.
பார்த்தீங்கன்னா அதே ரூமுக்கே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த ரூம் தான் போன வாட்டி வந்து தங்கினோம் போன மாதம். இதுதான் இந்த ரூம் தான்.
एकच रूम है खाली तो।
100 ரூபாய் இருந்தா கொடுப்பா.
हाँ, कितने लोग हैं?
போன வாட்டி இங்கே தான் வந்து தங்கினோம். இதே ஆட்டோக்கார அண்ணன் தான் வந்தார், எங்களை கூப்பிட்டு வந்தார் சீரடிக்கு.
भी किया था ना, फिर भी क्यों इधर आया था? अच्छा आदमी है, अच्छा रहेगा बोल के इधर आएगा था।
दे दो चलो।
एक मिनट, एक मिनट वेट करो।
हाँ, नो प्रॉब्लम।
ம்
9 o'clock जी।
मॉर्निंग का
मॉर्निंग का, मगर इधर से 8:30 बजे निकलते हैं। 8:30 9 बजे।
ये वही ट्रेन है ना आपको रिटर्न जाने के लिए?
हाँ, यही टाइम है, मगर लेट लेट ले सारे वो लोग।
चेन्नई का ट्रेन है।
जल्दी जाने के लिए बोल दिया था। यहाँ का रूम वाला जल्दी
हाँ हाँ
ரூமுக்கு வந்துட்டோம்.
जाने के लिए बोला था।
हाँ,
अभी मैं बोल देती हूँ, कभी 9 o'clock को 8:30 बजे इधर से निकल सकती हूँ।
என்ன ஒன்று, எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். ஹிந்தி தெரிஞ்சால் உலகம் ஃபுல்லாக போகலான்னு வாங்க.
चलेगा,
இது ஒரு ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டா.
ओके, 9 o'clock में निकल सकती हूँ मैं इधर से।
ஆனால் நான் தமிழன்.
कोई प्रॉब्लम
ஹிந்தி என் ஒய்ஃபுக்கு தெரிஞ்சதால் எல்லா இடமும் சமாளிக்கிறாங்க.
आप तो बोल दो, जो लड़के आएगा उनके पास बोल दो।
नहीं रहते हैं।
என்ன ஒன்று, இந்த ஊரில் வந்து மெயின் ஹிந்தி தெரியணும்.
चाबी 102 चाबी डालेंगे।
எந்த ஊர் போனாலும் ஹிந்தி மெயின் வேணும்.
पांच आदमी है, पांच आदमी को तुम बड़ा रहेगा ना।
ஆனால் வந்து ஒய்ஃபுக்கு ஹிந்தி தெரிஞ்சதால் எல்லாத்தையும் அழகாக பேசிகிட்டு இருக்காங்க.
एक बेड
ரூம்லாம் அழகாக கம்மி பண்ணி ரேட்டு கம்மி பண்ணியே கொடுத்தாங்க.
हाँ,
வந்து 900 ரூபா ரூமு 5 பேருக்கு. உண்மையிலே சூப்பர். வாங்க போகலாம் ரூமு. அவங்களாம் ரூமுக்கு அமிச்சிட்டு சோப்பு காஃபிலாம் கேட்டாங்க. போன வாட்டி இங்கே தான் வந்து காஃபி குடித்தோம். ஐயா இருக்கார், அங்கேயே வந்து காஃபி வாங்கணும். ஐயா கடையில் தான் வந்து காஃபி வாங்கணும். ஐயா காஃபி போடுறாரு ஐயா. போன வாட்டியும் வந்து ஐயா கடையில் தான் காஃபி சாப்பிட்டோம். ரூமுக்கு பக்கத்துலேயே காஃபி கடை. காஃபி போட்டார் ஐயா. பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டோம். இதான் ரூமு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க காஃபி சாப்பிட்லாம்.
இந்த டோர் மூடு. ஆ, காபி சாப்பிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டோம். காஃபிலாம் சாப்பிட்டாச்சு. ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு போய் நம்ம பாபாவை பார்க்க வேண்டியதுதான். இது வந்து இது வரைக்கும் ஒரு வீடியோவாக போடுவோம். ரெண்டாவது பாபா கோயிலுக்கு போகிறது அதெல்லாம் இன்னொரு வீடியோவில் போடுவோம். ஓகேங்களா? Love you all.